முப்பத்தெட்டு ஆண்டுகளாய் உடல் நலமற்றிருந்த ஒருவரும் அங்கு இருந்தார். இயேசு அவர்களைக் கண்டு நெடுங்காலமாக அவர் அந்நிலையில் இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகிறீரா என்று அவரிடம் கேட்டார். முப்பத்தெட்டு ஆண்டுகள் முடங்கிய வாழ்க்கை, நொடிப்பொழுதில் மாற்றம். விருப்பம் உண்டா வினவுகிறார் இயேசு. கடவுளுக்கு வேண்டியதெல்லாம் ஆம் என்னும் விசுவாசத்தின் பதில். விருப்பம் இருந்தால் திருப்பம் நிச்சயம். தண்ணீர் கலங்க வேண்டும், குளத்தில் இறங்க வேண்டும் என்ற வாடிக்கையான வழிமுறைகளைக் கடந்து வார்த்தையால் குணமாக்கும் வல்லமை. தள்ளிப் போகிறதே, தாமதமாகிறதே, தவிப்பு வேண்டாம். பல மாதங்கள் ஆண்டுகள் ஆகும் என்பவற்றை சில மணித்துளிகளில் நிகழ்த்த முடியும் இறைவனால். பல ஆண்டுகள் இப்படியே இருந்து பழகிப்போய் விட்டதே என்ற பதட்டம் வேண்டாம். காலம் கடந்துவிட்டது என்று கலக்கம் வேண்டாம். காலங்களை கடந்தவர் கடவுள். காலம் கடவுளின் கருணையை கட்டுப்படுத்துவதில்லை. இதுவே உங்கள் நேரம். இன்றே உங்கள் நாள். இதுவே உங்கள் தருணம். உங்கள் விசுவாச ஆம் மட்டும் போதும்.